வணக்கம் நண்பர்களே. இது போன்ற அழகிய பறவைகளை நம்ம பார்க்குறப்போ அதை ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும்னு தோணுங்க. அந்த நேரத்தில் இது போன்ற பறவைகள் மரக்கிளையில் அமர்ந்து கூச்சலிடுங்க. கொஞ்சம் பக்கமாக போய் அதை படம் எடுக்க முயற்சிப்போம். உடனே அது வேறு ஒரு இடத்துக்கு பறந்து போய் உட்காருங்க. அந்த இடம் மின்சார கம்பியாக கூட இருக்குங்க. அப்போ நம்ம அந்த பறவையை படம் எடுக்கிறப்ப நம்ம மனசில் ஒரு இனம் புரியாத சஞ்சலம் ஏற்படுங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, இந்த பறவை மின்சாரம் தாக்கி பாதிக்கக்கூடாது என்பது தாங்க. நிறைய பறவைகள் மின்சாரம் தாக்கி இறப்பது போன்ற வீடியோவை நம்ம பார்த்துருக்கோம். நண்பர்களே, நல்ல வேளையாக இந்த வீடியோ எடுக்கிறப்போ இந்த பறவை உடனே பறந்து போயிடுச்சுங்க. நம்ம வீடியோ எடுக்கலைனாலும் பரவாயில்லைங்க, இந்த பறவை விபத்திலிருந்து தப்பிச்சதே என்ன நினைக்க வைத்த கடவுளுக்கும் நன்றியை தெரிவிப்போம். நன்றி, வணக்கம். எல்லாம் அவன் செயலுங்க.
எங்கள் வீட்டு நிறையா இருக்குங்க. கொய்யா பழத்துக்காக வந்திருக்கு எங்கள் வீட்டு மரத்தில். இந்த மரத்து கிளையில இருக்கு பாருங்க, வீட்டுக்கு மேலே. இப்போ.